ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இரவு ஒன்பது ஒன்பது மணி அளவில் அந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டுருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் வங்கக்கடலில், அதுவும் குறிப்பாக நம்ம கன்னியாகுமரிக்கு தெற்கு பகுதியில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி நீடித்து வருகிறது. தமிழ்நாட்டில் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கடந்த ஒரு ஏழு நாட்களில் பரவலாக ஒரு பலத்த மழை வட மாவட்டங்களில் பெஞ்சது. பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீவிரமான மழை காணப்பட்டது. சொல்லப்போனால் விழுப்புரம் மாவட்டம்னா இயல்பை விட கூடுதலாக நூற்றி எண்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெற்றது. அதுபோல் பல மாவட்டங்கள் வட மாவட்டங்களில் நல்ல மழை பெஞ்சது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை ஓய்ந்திருக்குன்னு சொல்லலாம். கடந்த ரெண்டு மூணு நாட்களாக வட மாவட்டங்களில் பெருசாக மழை இல்லை. இருப்பினும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கொங்கு மண்டலங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த நேரத்தில் அடுத்த வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு எப்படி மழை இருக்க போகுது, எந்தெந்த இடங்களில் நம்ம மழை எதிர்பார்க்கலாம், வானிலையில் எப்படி மாற்றம் இருக்கலாம், தற்போதைய ரேடார் இமேஜ் வச்சு தற்போதைய நிகழ்வுகளையும் பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி புதுசாக வந்திருக்க நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் பதிவு செய்யும் போது உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். தற்போதைய ரேடார் இமேஜில் நீங்கள் வந்து பார்க்கலாம். குறிப்பாக நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மழை பெய்து வருகிறது. அதே போல் கோவை மாவட்டத்திலையும் பல்வேறு இடங்களில் நம்ம பொள்ளாச்சி சரௌண்டிங்காக இருக்கட்டும், கோவை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மாலை நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா இடியுடன் கூடிய மழை காணப்பட்டது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கொடைக்கானல் பகுதியிலும் மழை பெஞ்சிட்ருக்கு. கூடுதலாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் த பகுதியில் கடலோர பகுதிகள் மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஆனால் பெருசாக இல்லை, ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை தான். இது வந்து வரக்கூடிய நேரங்களில் நம்மளுடைய தூத்துக்குடி மாவட்டத்திலேயே நம்ம எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டம், திருச்செந்தூர் சரௌண்டிங், அதேபோல் தூத்துக்குடி அந்த ஒரு பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நேரங்களில் மழை எதிர்பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தற்போதைய வானிலை அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் காற்று அமைப்பு எப்படி இருக்குமோ, அதாவது இன்னும் சொல்லப்போனால் சனி திசை காற்றுன்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு திசையிலேருந்து காற்று இப்போ வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் வரும். அதே போல் தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை காலகட்டம் போல் காற்று திசைகள் இருக்குது. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கடலோர பகுதிகளில் மழை இல்லை, இப்போதைக்கு மழை இல்லை, வட மாவட்டங்களில் மழை இல்லை. இந்த வடகிழக்கு பருவமழையும் போது இந்த ஒரு காற்று சுழற்சி உருவானால் உள் மாவட்டங்களுக்கு, கொங்கு மாவட்டங்களுக்கு நல்ல மழை பெய்யும். அந்த ஒரு சூழ்நிலையில் தான் இப்போதைக்கு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு காற்று வரைபடத்தில் பார்க்கலாம். குறிப்பாக வருகின்ற பதினெட்டாம் தேதி பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு காற்று சுழற்சி நீடிக்க போது, நம்மளுடைய கேரளாவின் கடலோர பகுதியில் நீடிக்க போகுதுங்கிறனால நிச்சயமாக நம்மளுடைய கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மழை தொடரும். இப்போ வரைக்கும் பெருசாக மழை இல்லைனாலும் இன்னும் பதினெட்டாம் தேதினா இன்றைக்கி வந்து தேதி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்க்கும்போது தெரிய வரும். பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதியிலேருந்து இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் நான்கு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு நிச்சயமாக மழை இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே தான் இந்த ஒரு காற்று சுழற்சி அதோடைய நிலைமை மாறும். அதாவது வலு குறைய செய்யும், அல்லதுனா முற்றிலும் செயலிழந்துவிடும். அந்த ஒரு செயலிழக்கும் போது தான் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் வீசக்கூடிய காற்று போல் வீசக்கூடும். அப்படி ஒரு காற்று வீசினா தான் நமக்கு தென்மேற்கு பருவ காலகட்டங்களில் வரக்கூடிய அந்த ஒரு வெப்பச்சலன மழை தமிழகத்தில் பரவலாக இருக்கக்கூடும். அதுவும் குறிப்பாக வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களில். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள் நல்ல மழை கிடைச்சிருக்கு. தென் மாவட்டங்களில் இப்போ வரைக்கும் மழை இல்லை. கொங்கு மண்டலங்களில் மழை தொடங்கியிருக்கு. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் மழை இல்லை. ஆனால் வரக்கூடிய நாட்களில் டெல்டா மாவட்டங்களில் மழை இருக்காது. கூடுதலாக தென் மாவட்டங்கள், நம்மளுடைய கொங்கு மண்டலங்களில் மட்டும் மழை இருக்கக்கூடும். இந்த நேரத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு மழை எங்கெங்கே எதிர்பார்க்கலாம்? குறிப்பாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, இன்னிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எங்கெங்கே மழை எதிர்பார்க்கலாங்கிற ஒரு விரிவான தகவலை இனிமேல் பார்ப்போம். முதல் கட்டமாக நம்ம கொங்கு மாவட்டங்கள் எடுத்துக்கொள்ளும் போது சேலம் மாவட்டத்தில் மழை இருக்கக்கூடும். சேலம் மாவட்டம் சங்ககிரி பகுதி, எடப்பாடி பகுதியெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை பதிவாகும். நம்மளுடைய மேட்டூர் பகுதியிலும் ஓரளவுக்கு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நாட்களில் உண்டு. நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நாமக்கல் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் தினசரி நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா இடியுடன் கூடிய மழை நாமக்கல் மாவட்டங்களில் அடுத்த நான்கு நாட்களுக்கு தினமும் பெய்ய பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஈரோடு மாவட்டத்திலையும் சத்தியமங்கலம் பகுதியாக இருக்கட்டும், ஈரோடு பகுதியாக இருக்கட்டும், அந்த அதனுடைய சரௌண்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்த ஐந்து நாட்களில் மூணு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பெய்யும். அதே அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கோவை மாவட்டத்தில் நம்ம கோவை மாவட்டம் வால்பாறை பகுதிகள், பாலக்காடு கணவாய் பகுதிகள், இந்த இடங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை எதிர்பார்க்கலாம். கோவை மாவட்டம் மட்டும் இல்லாமல் திருப்பூர் மாவட்டத்திலையும் பரவலாக நல்ல மழை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மாவட்டங்களில் குறிப்பிட்ட இந்த இடங்களில் தான் மழை பெய்யும் நம்ம சொல்ல முடியாது. இந்த ஐந்து நாட்களில் மாவட்டங்களில் பரவலாக ஆங்காங்கே நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறனால இந்த மாவட்டங்களில் எங்கே வேணாலும் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. திண்டுக்கல் மாவட்டம், மதுரை, தேனி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நிச்சயமாக தினசரி மழை எதிர்பார்க்கலாம். மதுரை மாவட்டத்திலாம் டெய்லி மழை பெஞ்சிட்ருக்கு. இது கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விருதுநகர் மாவட்டங்களில் இந்த சாத்தூர் பகுதிகள், அதே போல் ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த ஏரியானா வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக கனமழை பெய்யும். அதாவது ராஜபாளையம் சரௌண்டிங்கும் ஒரு நல்ல மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான மழை காணப்படும். ஒரு சில இடங்களில் மட்டும் மிதமான மழை காணப்படும். இந்த பதினாறாம் தேதி, அதாவது இன்னும் இரண்டு நாட்களுக்கு பிறகு வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை நம்மளுடைய பல்வேறு இடங்களில் காணப்படும். அதாவது இந்த புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்கள்லாம் பல்வேறு இடங்களில் வருகின்ற வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மழை மழை பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சி மாவட்டத்தில் பெருசாக மழை கிடைக்கல இப்போ வரைக்கும். இருந்தாலும் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா திருச்சி மாவட்டத்தில் நம்ம மழை எதிர்பார்த்தோம், இப்போ வரைக்கும் திருச்சி மாவட்டத்துலேயும் மழை பதிவாகலை. திருச்சி மாவட்டத்தை தவிர்த்து நம்மளுடைய திருச்சி அவுட்டர் ஏரியாவில் நல்ல மழை பெய்யுது. திருச்சிக்கும் நம்மளுடைய தெற்கு பகுதியில் மணப்பாறை பகுதியில் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. திருச்சி சரௌண்டிங்கில் தான் பெருசாக மழை இல்லை. ஆனால் வரக்கூடிய நாட்கள்லையும் நம்ம திருச்சியில் மழை எதிர்பார்க்கலாம். இந்த ஒரு நேரத்தில் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் அவ்வப்போது லேசான மழை காணப்படும். ஓரிரு இடங்களில் மட்டும் மிதமான மழை இந்த ப பதினாறு பதினேழு தேதிகளை எதிர்பார்க்கலாமே தவிர அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கனமழைக்கான வாய்ப்புகள் இந்த மாவட்டங்களில் பெருசாக கிடையாதுன்னு நம்ம சொல்லலாம். டெல்டா மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்களையும் இப்போதைக்கு பெருசாக மழை இல்லை. கடலோர பகுதிகளுக்கு இப்போதைக்கு மழை இல்லைங்கனால பெருசாக யாரும் எதிர்பார்க்க வேணாம். இப்போதைக்கு அடுத்த ஒரு ஐந்து நாட்களுக்கு வானிலை இப்படி தான் இருக்க போகுது. கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பதிவாகிறதான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. ஏன்னா அந்த காற்று சுழற்சி கன்னியாகுமரி ஒட்டி நகர்றதுனால நிச்சயமாக நல்ல மழை பதிவாகும் அந்த இடங்கள்லையும். தற்போதைக்கு இந்த இந்த ஒரு வானிலை தான் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நாட்கள் நீடிக்க போகுது. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வி ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.